நாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதீத நம்பிக்கை ஆபத்தானது. முன்னொரு காலத்துல பாண்டிய நாட்டுல வீரன் சூரன் அப்படிங்கிற ரெண்டு இளைஞர்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க மலை ஏறுறதுலயும் மரம் ஏறுறதுலயும் கை தேய்ந்தவர்களா இருந்தாங்க. நீச்சல் போட்டியில நிகரற்றவர்களா இருந்தாங்க. வாள் வீசுவதிலையும் அம்பு எய்வதிலையும் அவருக்கு நிகரானவர்கள் அந்த பாண்டிய நாட்டில எவருமே இல்லை. அவ்வளவு வல்லவர்களாகவும் வீரர்களாகவும் பாண்டிய நாட்டுல வாழ்ந்து வந்தாங்க. அதனால அந்த வீரன் சூரன் ரெண்டு பேர்த்தை பத்தியும் அந்த பாண்டிய நாட்டுல பட்டி தொட்டி என்றும் அவங்களோட புகழ் பரவி இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு எண்ணம் வந்துச்சு, நம்மளோட புகழ் நம்மளோட வீரமும் இந்த பாண்டிய நாட்டுக்கு மட்டும் தெரிஞ்சா பத்தாது, உலகம் முழுவதும் தெரியணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றுச்சு. வைகை ஆற்றுல கரை புரண்டு வெள்ளம் ஓடும் போதும் கூட அவங்க இக்கரையில இருந்து அக்கறைக்கு நீந்தி அவங்களோட திறமையையும் அவங்களோட வீரத்தையும் அவங்களோட நீச்சல் வல்லமையையும் பாண்டிய நாட்டு மக்களுக்கு நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் உலகம் முழுவதும் தன்னுடைய புகழ் பரவணும் அப்படிங்கிற எண்ணத்துல மற்ற வேற வேற நாடுகளுக்கெல்லாம் சென்று நீச்சல் அடிச்சு தன்னோட திறமையையும் வீரத்தையும் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. இந்த மாதிரி பல நாடுகளுக்கு போறாங்க, பல ஊர்களுக்கு போறாங்க. அங்க பூராமே இவங்களோட புகழ் நிலைத்து நிக்குது. எந்த ஊருக்கு போனாலும் வீரன் சூரன் நீச்சல் போட்டியில கை தேய்ந்தவர்கள் வந்துட்டாங்கன்னு சொல்லி ஆரவாரம் செய்யறாங்க, மாலை மரியாதை கொடுக்குறாங்க. இப்படியே பல ஊர்கள் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கடற்கரை ஓரமா இருந்த ஒரு சின்ன ஒரு ஊருக்கும் போறாங்க. அவங்க அங்க மக்கள் இவங்களை பார்த்த உடனே வீரனும் சூரனும் வந்துட்டாங்க, நீச்சல் போட்டியில கை தேய்ந்தவர்கள் வந்துட்டாங்கன்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாருமே இவங்களை கூடி நிக்கிறாங்க. அப்ப வீரனும் சூரனும் அந்த ஊர் மக்களுக்கு ஒரு அறிவிப்பு தர்றாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் நீச்சல் வீரர்கள், எங்களை இந்த நீச்சல் போட்டியில இந்த ஊர் இளைஞர்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா நாங்க உங்களுக்கு 1000 பொற்காசுகள் தர்றோம் ஜெயிச்சவருக்கு. அப்படி நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து 1000 பொற்காசுகள் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி அறிவிப்பு சொல்றாங்க. உடனே அந்த ஊர்ல இருந்த நிறைய இளைஞர்கள் நீச்சல் போட்டியில கலந்துக்கிறாங்க. அங்க இருக்க ஒரு கடற்கரையில நீச்சல் போட்டி நடக்குது. அந்த போட்டியில வீரரும் சூரரும் வெற்றி பெறாங்க. 1000 பொற்காசுகளும் வாங்கிக்கிறாங்க. அதுல தோத்து போன அந்த ஊரை சார்ந்த ஒரு இளைஞன் சொல்றான், கடல்லையும் ஏரியிலையும் வேணா நீங்க நீந்தி எங்களை ஜெயிச்சு வெற்றி பெறலாம், உங்களால கடல்ல நீந்த முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறான். உடனே வீரனும் சூரனும், கடலா, அதுவும் அந்த எந்த ஒரு நீர்நிலையா இருந்தாலும் எங்களால் நீந்த முடியுமே அப்படின்னு சொல்லி சொல்றான்.
அப்ப அந்த ஊரை சார்ந்த ஒரு வயதானவர் சொல்றாரு, அப்பா கடல்லாம் ஏரி குளம் மாதிரி இல்ல, அதுக்கு கரைகளே கிடையாது, அதனால அதுல நீந்தி நீங்க வெற்றி பெறதெல்லாம் ரொம்ப கடினம், மறுகரையை உங்களால அடையவே முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு. இருந்தாலும் வீரனும் சூரனும் இல்லை, நாங்க எந்த ஒரு நீர்நிலையா இருந்தாலும் எங்களால் நீந்த முடியும், நீங்க வந்து கடலை காமிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவரையும் அந்த வீரனும் சூரனும் கடலை பார்த்ததே இல்லை. அப்பதான் முதன் முறையா கடலை பார்க்கறாங்க. பார்த்த உடனே நாங்க கண்டிப்பா இந்த கடல்ல நீந்தி மறுக்கரையை அடைஞ்சிருவோம்னு சொல்லி ரொம்ப தைரியமா சூரன் சொல்றான். வீரனும் சரி நீந்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனா அந்த ஊர் மக்கள் வந்து கடலுக்கு கரை இல்லை, உங்களால நீந்த முடியாது, வேணாம் விடுருங்கன்னு சொல்லி தடுக்கிறாங்க. மீறி ரெண்டு பேரும் கடல்ல குதிச்சு நீந்தி போய்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வீரனுக்கு தெரிய வருது, நம்ம செஞ்சது தவறு, கடலுக்கு கரையே இல்லை, கண்ணுக்கு எட்டுற தூரம் வரையும் எந்த கரையுமே இல்லையேன்னு சொல்லி பயப்படுறான். அவனோட கால்கள் நடுங்குது, அவனோட கைகள் வந்து வலுவிழந்து போகுது. நம்மளை காப்பாற்ற யாராவது வரமாட்டாங்களான்னு சொல்லி ஏங்குறான். அப்போ அந்த கடல்ல ஒரு படகை பாக்குறான். கையசைச்சு அந்த படகை தான் பக்கம் கூப்பிடுறான். படகு வருது, அதுல ஏறிக்கிறான், உயிர் பொழைச்சுக்கிறான். உடனே அந்த படகை வந்து சூரன் நீந்திர பக்கமும் செலுத்த சொல்றான். வீரன் வந்து சூரன் கிட்ட சொல்றான், கரையே இல்ல, நம்ம இதுல நீந்திக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட கைகள் வலுவிழந்து மூச்சு திணறி இறந்து போயிருவோம், இந்த படகுல ஏறிக்கோ, நம்ம போயிடலாம்னு சொல்லி சொல்றான். ஆனா சூரன் வந்து ஏற மறுக்கிறான். கண்டிப்பா நான் கரையை கண்டுபிடிச்சிருவேன், நான் நீந்தி ஜெயிச்சிருவேன், நீ தான் தோத்துட்டேல, நீ படகுல ஏறிட்டேல, என்னால முடியும்னு சொல்லி நீந்திக்கிட்டே இருக்கான். எவ்வளோ சொல்லியும் படகுக்காரவர்களும் வீரனும் சொல்லி அவன் சூரன் வந்து கேட்கவே இல்லை, நீந்திக்கிட்டே இருக்கான். அதனால அந்த படகு வந்து கரைக்கு போயிருது. ஊர் மக்கள் எல்லாரும் இவங்க திரும்பி வரமாட்டாங்க அவ்வளவுதான் சொல்லிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அப்ப சூரன் வந்து வீரன் சொன்னதை கேட்காம, படகுக்காரவங்க சொன்னதை கேட்காம, ஊர்க்காரவங்க சொன்னதை கேட்காம நீந்தி நீந்தி கைகள்ல வலுவிழந்து கால்கள் நடுங்கி மூச்சு திணறி கடல்லையே இறந்து போயிடுறான். கரை திரும்பிய வீரனை அந்த ஊர் மக்கள் அனைவரும் பாராட்டி இன்னமும் பரிசும் காசோலைகளும் மாலைகளும் அனுப்பிச்சு மரியாதை செலுத்துறாங்க. ஆனா சூரனை அவன் ஒரு முட்டாள், இவ்வளோ சொல்லியும் அவன் நீந்தி தன்னோட உயிரை விட்டுட்டானே, வீரம் எதுக்கு, விவேகம் இல்லையேன்னு சொல்லி அவனை வந்து ஊர் மக்கள் எல்லாரும் சபிக்கிறாங்க, திட்டுறாங்க, அவன் ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இந்த கதையில நடக்கிற மாதிரி தாங்க நம்மள சில பேரும் நம்ம எடுக்கிற முடிவு தான் சரி, நம்ம பண்ற செயல் தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி யாரோட பேச்சையும் கேட்காம ஒரு சில செயல்களை செய்வோம், ஒரு சில முடிவுகள் பண்ணுவோம். ஆனா எப்பவுமே அதீத நம்பிக்கை வந்து எப்பவுமே ஆபத்தை மட்டும்தான் தரும். அதனால மற்றவங்க என்ன சொல்றாங்க, அனுபவசாலிகள் என்ன சொல்றாங்க, பெரியவங்க என்ன சொல்றாங்கிறத நல்லா ஆராய்ந்து ஒரு தீர்க்கமான முடிவெடுத்ததுக்கு அப்புறம்தான் ஒரு செயலை வந்து நம்ம செய்யணும். அதே போல ஆபத்து காலத்துல கிடைக்கிற ஒரு சின்ன உதவியா இருந்தாலும் அதை வந்து பலமா பற்றிக்கிட்டு நம்ம வாழ்க்கையில முன்னேறணும். அந்த உதவியை வந்து எந்த காலத்துலயும் நம்ம வந்து மறக்கவும் கூடாது. நன்றிக்கரமா நம்ம வந்து செயல்படணும். அதுதான் இந்த கதை வந்து சொல்ல வருது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.